அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறார். இது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு விடப்பட்ட சவாலில் வெற்றி பெறுவோம். ஆசிரியர் பணியில் தொடர தகுதித் தேர்வு கட்டாயம் என்ற தீர்ப்பு குறித்து ஆசிரியர்கள் அச்சப்பட தேவையில்லை. முதலமைச்சர் தலைமையிலான அரசு ஆசிரியர்களை ஒருபோதும் கைவிடாது. அமைச்சர் அன்பில் மகேஷ். ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூறியிருக்கிறார். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இந்த ஒரு செய்தி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் வாயிலாக தெரிவியுங்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுங்கள். நன்றி.